உன் குத்தம்மா என் குத்தம்மா.
என்னங்க முடியுதா இல்லையா?
என்ன இல்ல, சீக்கிரம் முடிச்சா அடுத்த வேலை வாங்க ரெடியாகுறா. ஆபீஸ்ல இருந்தா கூட வேலை செய்யாம ஓப்பி வச்சுருக்கலாம் போல. வீட்டுல இருந்தது தப்பா போச்சு. ஆயுத பூஜைக்கு அதான் கிளீன் பண்ணேன் இதா கிளீன் பண்ணேன்னு காலையில இருந்து வேலை வாங்குறா. பேசாம சரக்க போட்டு அலப்பைய கூட்டுமா?
என்னங்க சாப்பிடுவாங்க.
நீ சாப்பிட்டியா?
இல்லை பசிக்கல, இப்பதான் சாப்பிட்டேன்.
ஏன்? வேலை செய்யறவனுக்கு சம்பளம் பதினஞ்சாயிரம், அந்த வேலையை செய்யின்னு சொல்றவனுக்கு தொண்ணூறாயிரம் சம்பளம். நல்லா இருக்கிற அவங்க நியாயம். இந்தாடி பொண்ணி உங்க ஆத்தா வீட்டுக்கு போக விடாம அடிச்சது தப்புதான். அதுக்காக கோவிச்சுட்டு இங்க வந்து படுத்துக்கிட்டேன்னா பாக்குற நாலு பேரும் நாலு விதமா பேச மாட்டாங்க. நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல தாயி. உன்னை இனி அடிக்க மாட்டேன், உன் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டேன். இது உன் ஆத்தா சிங்காயி மேல சத்தி. எந்திரிச்சு வாதாயி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சதுக்கே அவன் மண்டையை புலந்திருக்கணும். தப்பிச்சிடா நீ. இப்படியே எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் வேலை வச்சுட்டு நீனு வச்சுக்க, பேப்பர் போட்டு வெளியே போக மாட்டேன், உன்னை போட்டு தள்ளிட்டு வெளியே போயிடுவேன்.
இது பிரசவ வார்டு, இங்க ஆம்பளைங்கெல்லாம் உள்ள வரக்கூடாது.
எது ஆம்பளைங்க உள்ள வரக்கூடாதா? இந்த ஆம்பளைங்க இல்லைன்னா உங்களுக்கு இந்த பிரசவ வார்டுல வேலையே இருக்காது சிஸ்டர். டாடி செங்கம்பலம், இப்ப நான் என்ன சொல்லிட்டு இந்த மூஞ்ச திருப்பிக்கிட்டு அந்த பக்கம் நிக்கிறவா? வாடி வீட்டுக்கு போலாம்.
நான் வரமாட்டேன், நீ போ.
இந்தாடி என்ன அசிங்கப்படுத்துறியா? அங்க பாரு வீடியோ எடுக்கிறாங்க. இப்ப வரையா இல்ல தூக்கி போட்டு மிதிக்கவா?
நீ ஏன் மிதிக்க மாட்ட? நீதான் வேணும்னு ஒத்த கால்ல நின்னு அடம் பிடிச்சி கல்யாணம் பண்ண பாரு, அதுக்கு தூக்கி போட்டு மிதிச்சா மட்டும் பத்தாது சாமி, இந்த குழியில தள்ளி விட்டு போ.
இந்தாடி நீ கேட்ட பட்டு போட வாங்கி தரவா?
அப்படின்னா சரி வரேன். ஹலோ, நல்லா இருக்கேன்.
என்ன பண்ற? சாப்பிட்டியா?
எனக்கு தவிர உனக்கு வேற எதுவும் பேச தெரியாதா?
சரி, what is your opinion about the liberalisation of Indian economy and foreign investment in the defence sector and trade?
நான் தோசையும் தக்காளி சட்னி சாப்பிட்டேன்ப்பா.
உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போனேன். அங்க நர்ஸு ஊசி போட்ட உடனே கையை தடவி விடுங்கன்னு சொன்னுச்சு. நானும் ஆசையாதன்னு சொல்லுதேன்னு நர்ஸு கையை தடவி விட்டேன். இப்ப பக்கத்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்கேன். என்ன பண்றது, நல்லதுக்கு காலமே இல்லை. ஓ ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு அச்சோ மறந்து வச்சே. ஐயோ என்னத்தை யோசிச்சாலும் வர மாட்டேங்கிட்டேன். ஓ ரெண்டு ரெண்டு மோனிகா பெலூச்சி அட கருமத்தை அந்த பாட்டு தயா மைண்ட்ல ஒரு விச்சை. அத்தாடி என்ன என்னைய பார்த்துக்கிட்டே வர்றாரு. எனக்கு ஏதாச்சும் எழுதுற மாதிரியாச்சும் நடிக்கணுமே. பரவாயில்ல, ஒழுக்கு வேற முட்டுத. பொண்டாட்டி புருஷனை திட்டுறது புயல் காத்துல பொறி வைக்கிற மாதிரி மொசுக்கணும் காணாம போயிரும். ஆனா தப்பி தவறி நம்ம திட்டுனோம் தேன் கூட்டுல கள்ளத்தி கேறிற மாதிரி உடம்பெல்லாம் ரணமா ஆயிரும் ஐயா. சேதாரம் பயங்கரமா இருக்கும்.
நான் மழையில நனைஞ்சு எனக்கு சளி பிடிச்சி காய்ச்சல் வந்தாலும் பரவாயில்ல, உன்னை நான் மழையில நனையவே விட மாட்டேன்.
என் மேல அவ்வளோ காதலா?
அதெல்லாம் இல்ல, மழை தண்ணி பட்டு உன் மூஞ்சில மேக்கப் அழிஞ்சிருச்சுன்னு வையி, உன் முகரக்கிட்ட பார்க்க சகிக்காது. பொண்டாட்டி புருஷனை திட்டுறது புயல் காத்துல பொறி வைக்கிற மாதிரி பொசுக்குன்னு காணாம போயிரும். ஆனா தப்பி தவறி நம்ம திட்டுனோம் தேன் கூட்டுல கள்ளத்தி கீறித மாதிரி உடம்பெல்லாம் ரணமா ஆயிரும் ஐயா, சேதாரம் பயங்கரமா இருக்கும். கணவனை அடிப்பதில் இந்திய பெண்களுக்கு மூன்றாவது இடம். ஐயே, இதெல்லாம் ஏன்டா நியூஸ் பேப்பர்ல போடுறீங்க? என் பொண்டாட்டி இந்த நியூஸ் பார்த்தானா இந்திய முதல் நாள் வரைக்கும் என்னை போட்டு புரட்டி எடுப்பாளே. ஹலோ,
I love you. நான் உங்களை லவ் பண்றேன். நீங்க என்ன பார்த்தது கிடையாது, என்ன மட்டும் இல்ல எந்த பொண்ணையும் பார்த்தது கிடையாது. அதனாலதான் நான் உங்களை பார்த்தேன். உங்க கூட வாழ்ந்தாதான் இந்த லைஃப் ஃபுல்ஃபில்லான்னு எனக்கு தோணுச்சு. அதான் உடனே சொல்லிட்டேன். இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு புருஷன், நான் தான் உனக்கு பொண்டாட்டி. மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோ. சீக்கிரம் நல்ல முடிவா சொல்லு.
இதனை உங்களது காலர் டியூனாக செட் செய்ய எண் ஒன்றை அழுத்தவும், எண் இரண்டை அழுத்தவும், எண் மூன்றை அழுத்தவும்.
ஏன்டி மங்களம் காலையில ஒரு மாதிரியா இருக்கிறா, என்னாச்சு?
அத உன்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது?
சரி விடு.
அதானா, நான் எப்படி போனா உனக்கு என்ன?
அப்ப என்ன விஷயம் சொல்லுடி.
அத உங்ககிட்ட சொல்றதுக்கு பதிலா நான் சொல்லாமலே இருக்கலாம்.
சரி சொல்லாட்டி போடி.
அது சரி, என்னை பத்தி தான் உனக்கு அக்கறையே இல்லையே.
டே அசோக, என்னடா பண்ணுகிற? நீலாம் இப்படி உட்கார மாட்டிய? அது ஒன்னும் இல்ல மச்சான். டே பரவாயில்ல சொல்றா. இன்னியோட நாற்பத்தி எட்டாவது பொண்ணு கூட என்ன ரிஜெக்ட் பண்ணிடுச்சுடா. ஒரு பொண்ணு கூட என்ன அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. இந்த வாழ்க்கை எதுக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி ஆப்பிள்ல விஷத்தை தடவி வச்சிருந்தேன். அந்த ஆப்பிள காணும் தான். என்னடா ஆப்பிள் விஷத்தை? ஆமாண்டா, ஒரு மாதிரி டேஸ்டா இருக்குதுடா. ஐயோ ஐயோ, தலை சுத்துதே, காப்பாத்துங்கடா. ஹலோ மச்சான், நான் தீபாவளிக்கு போனஸ் வாங்கிட்டியா? இல்ல மச்சான், எங்க கம்பெனில ஆயுத பூஜைக்கு பொறிக்கெல்லாம் தருவாங்களேனே தெரியல. இதுல எங்க தீபாவளிக்கு போனஸ் தர போறாங்க? காதலிக்கிறவனும் தூங்க மாட்டான், கல்யாணம் பண்றவனும் தூங்க மாட்டான், இந்த செல்போன் நோன்றவனும் தூங்க மாட்டான். அதே மீறி ஒருத்தன் தூங்குறான்னா அவன் என்ன மாதிரி கல்யாணம் ஆகாத ஒருத்தனாதான் இருப்பான். அவளை கட்ட முடியலையேன்னு சில பேர், போயும் போய் இவளையா கட்டினான்னு சில பேர், கடைசி வரைக்கும் எவ்வளையுமே கட்ட முடியலன்னு சில பேர். ஆக மொத்தம் எவனும் சந்தோஷமா இல்லை.
என் மூஞ்சிலேயே முழிக்காத, இனிமேல் குடிக்க மாட்டேன் தானே சொன்னேன்.
ஐயோ, அதுவே நான் போதையில தாண்டி சொன்னேன்.
ஒழுங்கா போயிடு, மூஞ்சில சுத்தனை பிடிச்சி ஊத்திடுவேன்.
இப்போ போற, திரும்ப வீட்டுக்கு வரவே மாட்டேன்.
என்ன சொன்ன?
யாருக்கு தெரியும், வந்தாலும் வருவேன். பசிக்கும்ல. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகி நீ இன்னும் புது பொண்ணு மாதிரியே இருக்கிறியே, எப்படி?
ரொம்ப புகழாதீங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
இது வெக்க வருதா? கொடிக்கிருக்கே, இத்தனை வருஷம் ஆகி உனக்கு இன்னும் சமைக்க தெரியலையேன்னு சொன்னேன். கடவுளே, ரொம்ப கடன் இருக்கு, ஒரு கோடி பணம் கொடுப்பா, மேல வந்ததும் கண்டிப்பா கொடுத்துடுறேன்.
பணம் ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அனுபவத்துல சொல்றேன். கண்ணு தெரியாத பொண்ணு, காது கேட்காத பொண்ணு, கையில்லாத பொண்ணு, கால் இல்லாத பொண்ணு, குண்டா இருக்க பொண்ணு, கருப்பா இருக்க பொண்ணு, ஏன் பைத்தியத்தை கூட லவ் பண்ணுங்க. ஆனா மேக்கப் பைத்தியத்தை மட்டும் லவ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டு விட்டு ஓடி வரேன்னு சொன்னா விடிஞ்சு காலையில ஆறு மணி ஆச்சு. இன்னும் கேட்டா அந்த கிளம்பிட்டு இருக்கே, உடனே வந்துடுவேன் உடனே வந்துடுவேன்னு சொல்றா. இவ கிளம்பி வந்து நான் அவளை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்றதுக்குள்ள அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்து எனக்கு கர்மாதி பண்ணிடுவாங்க போலயே. ஹலோ மச்சான், இன்னைக்கு வேலைக்கு வரலையா? ஓனர் கேட்க சொன்னாருடா. அந்த பரதேசி நாய்கிட்ட நான் லீவுன்னு சொல்லிரு மச்சான். அவரு கான்பரன்ஸ் கால்ல தான் இருக்காரு, நீ ஏன் சொல்லிருடா மச்சான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
எப்பா பார்த்தாலும் இடுப்பு வலி, கை கால் வலி, மயக்கமா சோர்வா இருக்குன்னு சொல்றா. ஆனா என்கிட்ட சண்டை போடும்போது மட்டும் எங்க இருந்துதான் அவ்வளவு சக்தி வருதுன்னு தெரியலையே. சண்டை போடாம இருக்க ஒரு வழி இருக்கு, அது உனக்கும் தெரியும், எனக்கு தெரியுமா? ஓ, உன்னை போல் ஒருவனா? வாயா, உன்னதான் தேடின்னு இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என்னென்ன செஞ்ச? நான் என்னென்னமோ செஞ்சேன், விஷயத்துக்கு வா. கல்யாணத்துக்கு முன்னாடி உன் பொண்டாட்டிய பீச்சு, பார்க்கு, சினிமான்னு கூட்டிட்டு போனேன். இப்போ ஒரு இடத்துக்கு கூட கூட்டிட்டு போகல. ஓ, அதுவா? எவனாச்சும் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரச்சாரத்துக்கு போவானா? ஒரு டீச்சருக்கு ஒரு சப்ஜெக்ட் தான், நான் மட்டும் எல்லா சப்ஜெக்டும் படிக்கணுமா? இது எந்த ஒரு நியாயம்? நீங்க சொல்லுங்க.
ஸ்டூடெண்ட், மீன் ஏன் பேசாது உங்களுக்கு தெரியுமா?
டீச்சர், உங்க தலைய தண்ணிக்குள்ள அமுக்குனா நீங்க பேசுவீங்களா? அது போலதான்.
ஏண்டா இன்னைக்கு வேலைக்கு வரல, என்ன ஆச்சு? ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன் சார். நேத்து தான் ஒரு பொண்ணு கூட வண்டியில போறத பார்த்தேன். என்ன சொல்றீங்க? நீங்களும் பார்த்துட்டீங்களா? ஆமா. ஏன், என்ன ஆச்சு? என் பாய் ஃப்ரெண்ட் பார்த்துட்டா, அந்த பொண்ணோட புருஷனும் பார்த்துட்டா.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
தோசை மாவு இருக்கிறனாலதான் இவ டெய்லி தோசை சுடுறான்னு நினைச்சிட்டு ஒரு சேஞ்சா இருக்கட்டுமேனு கோதுமை மாவு வாங்கி கொடுத்தேங்க. அதுலயும் சப்பாத்தி சுடாம கோதுமை தோசை சுட்டு தராங்க. அதுவும் எந்த தண்டியோ. சிட்டுக்குருவி மாரி சிறகடிச்சு பறந்துகிட்டு இருந்தேன். வாழ்க்கையில துணை வேணும்னு எனக்கு நானே வச்சுக்கிட்ட வேண்டாதான் கல்யாணம். ஆரம்பத்துல என்னமோ அழகாதான் இருந்துச்சு. ஆனா போக போக தான் தெரிஞ்சது அது சாதாரண இல்லை, எனக்கு நானே வச்சுக்கிட்டு செய்வேன்.